Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் இந்த குண்டு மல்லிலாம் வந்து எப்படி நல்லா சூப்பராக பூத்து குலுங்குது பாருங்கள். இதுக்கெல்லாம் நான் என்னென்ன செஞ்சேன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மல்லி, நித்திய மல்லி எல்லாமே சூப்பராக பூத்து வரும். நம்ம வந்து ஒரு ஜனவரி பிப்ரவரி மந்த்து அப்போயே அந்த மாதிரி கட் பண்ணி விட்டணும். செடியை நல்லா கவாத்து பண்ணி விட்டு நல்லா கிளறி கொடுத்து உரம் நம்ம வந்து பத்து நாளைக்கு ஒரு வாட்டி வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா தொழு உரம் ஒரு வாட்டியும் மண்புழு ஒரு ஒரு வாட்டியும் போட்டு விட்டேன். நல்லா மண்ணை நல்லா கொத்தி கிளறி விட்டு போட்டு விட்டேன். அப்புறமா பாருங்கள், உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரிலாம் நல்லா சூப்பராக பூத்து குலுங்கும்னா நீங்கள் ஒரே ஒரு லிக்விடு மட்டும் நீங்கள் ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் நீங்கள் தெளித்து விட்டிங்கன்னா சூப்பராக வந்து உங்களுக்கு பூ பூத்து நல்லா குலுங்கும். அதுக்கு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை. ஒரு தேங்காய் இருந்ததுன்னா நல்லா அரைச்சி அதை நல்லா பால் எடுத்துகிட்டு தயிர் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தயிர் கொஞ்சம் கலந்து இங்கே பாருங்கள், ஒரு த்ரீ டேஸ் நான் வந்து அதை புளிக்க வச்சேன். தயிரும் பா அந்த தேங்காய் பாலையும் சேர்த்து நான் வந்து இதை நான் வந்து ஒரு த்ரீ டேஸ் புளிக்க வச்சு, இதுதான் வந்து தேமூர் கரைசல் சொல்லுவாங்க. இதை நம்ம வந்து செடிகளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம தெளித்து விட்டாலே சூப்பராக செடிகளுக்கு மேலே தெளித்து விடணும். அப்போ தான் வந்து இந்த மொட்டுக்கள்லாம் சூப்பராக நிறைய மொட்டுக்கள் வச்சு நிறைய பூ பூக்கும். நான் அதை தான் ஃபாலோ பண்ணுவேன் எப்பயுமே. நான் வந்து இந்த காய் செடி பூச்செடிக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் இந்த தேமூர் கரைசலை வந்து நான் சூப்பராக தெளித்து விடுவேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், தினம் தினம் இப்போ பூத்து குலுங்கிட்டு இருக்குது. நிறைய எக்கச்சக்கமான மொட்டுக்கள் சூப்பராக வச்சுருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கொத்துலேயும் பாருங்கள், ஒரு அஞ்சாறு மொட்டு வச்சுருக்குது. இப்போ இந்த மொட்டுக்கள் எல்லாமே வந்து கருகி போகாமல், சில மொட்டுக்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தா தீஞ்சு போய் கருகி போன மாதிரி ஆகிடும். இப்போ மொட்டு வந்து அப்படியே கொட்டிடும், பூவே பூக்காது. அப்புறம் பூக்கள்லாம் வந்து அப்படியே குட்டி குட்டியாக பூக்கும். அதெல்லாம் இல்லாமல் நல்லா பெருசு பெருசாக உங்கள் வீட்லேயும் தோட்டத்துலேயும் இந்த மல்லிலாம் பாருங்கள் சூப்பராக பூத்துட்ருக்குது. பூக்கணுன்னா நம்ம வந்து தேமூர் கரைசலை வந்து நம்ம ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி, இல்லைனா வந்து உங்களால் அப்பப்போ செய்ய முடியலன்னா நீங்கள் வந்து ஒரு வாட்டி செஞ்சு கூட நீங்கள் அதை வச்சுட்டு கூட நீங்கள் ஒரு டூ டைம்ஸ் நீங்கள் வந்து அதை ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இது வந்து நம்ம பூச்செடிக்கு மட்டும் இல்லை, காய் செடிக்கு நம்ம வந்து இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் வந்து மீன் அமிலம், இந்த ரெண்டுமே போதும் நமக்கு. நம்ம வீட்லேயும் நல்லா சூப்பராக பூத்து குலுங்குற மாதிரி உங்கள் வீட்லேயும் நல்லா சூப்பராக மல்லி செடி பூத்து குலுங்கும். மல்லியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு பெரிய தொட்டியில் வச்சோம்னா நிறைய கிளைகள் விட்டு நிறையாவே வந்து நமக்கு பூத்து குலுங்கும். இப்போது ஒரு பூவை பறித்த உடனே நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த இலையை அந்த கிளையை வந்து நம்ம அந்த நுனியை சொல்லுவோம் இல்லையா, அந்த நுனி அதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடணும். அப்போ தான் நமக்கு வந்து அடுத்தடுத்து பூக்கள் நிறைய பூக்க ஆரம்பிக்கும். என் தோட்டத்தில் மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட வந்து நித்திய மல்லி, குண்டு மல்லி, ஜா ஜாதி மல்லி இருந்துச்சு. இப்போ வந்து ஜாதி மல்லி வந்து செடி வீணாக போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மாற்றி எடுத்து மாற்றி வைக்கணும், வேறு வந்து வாங்கிட்டு வந்து வைக்கணும். அப்புறம் வந்து இருவாச்சி மல்லி, அடுக்கு மல்லி, அப்புறம் வந்து இந்த ரோஜா மல்லி, இது எல்லாமே சூப்பராக இப்போ பூத்து குலுங்கிட்டு இருக்குது. ரோஜா மல்லி வந்து இப்போ பூ பூத்து முடிச்சுட்டு இப்போ திருப்பி வந்து இப்போ தான் வந்து மொட்டுக்கள் வச்சுருக்குது. அதையும் நான் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். பாருங்க எவ்வளோ செடி பாருங்கள், எவ்வளோ பூ பாருங்கள். ஒரு அஞ்சு தொட்டியில் வந்து நான் செடி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து நம்ம கட் பண்ணி அப்படி கீழே போடணும்.
அது மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட விட தான் வந்து நமக்கு நிறைய மொட்டுக்கள் வச்சு நல்லா சூப்பராக பூக்கும். என் தோட்டத்தில் இந்த மல்லி செடி வந்து ஒரு மூணு வருஷமாகவே தொடர்ந்து நான் மாற்றி மாற்றி அப்படியே வச்சிட்ருக்கிறேன். நம்ம வந்து எப்படி ஈஸியாக பதியம் போடலாம் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த சமயத்தில் நீங்கள் வந்து மல்லி செடியெலாம் நீங்கள் வந்து பதியம் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வளர்ந்து வரும். நம்ம ஒரு செடி வாங்கிட்டாலே நம்ம வந்து அதுலேருந்து நம்ம பல செடியை உருவாக்கிக்கலாம். நான் அப்படி தான் என் தோட்டத்தில் நானாகவே வந்து பதியெல்லாம் போட்டு நிறைய செடியை உருவாக்கியிருக்கேன். இப்போ நான் வந்து மல்லி செடி எப்படி பதியம் போடுறது அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகும்போது இந்த மழை லைட்டாக வரும்போது நம்ம என்ன பண்ணலாம், அந்த பதியெல்லாம் போடலாம். சூப்பராக வளர்ந்து வரும். எவ்வளோ மொட்டு பாருங்கள், சூப்பராக பூத்துருக்கு. மல்லி வந்து நம்ம மொட்டுலேயே வந்து நம்ம கூட சாயந்தர டைம் வந்து நம்ம மொட்டாவே பறித்து வச்சோம்னா அது நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நான் வந்து பூத்ததுக்கப்புறம் தான் வந்து பறிப்பேன். எதனா தேவைப்பட்டால் மட்டும் நான் வந்து அப்படியே வந்து மொட்டை வந்து நான் பறித்து வச்சுட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம சேர்த்து வச்சுருந்த கட்டோம்னா நல்லா சூ ஒரு ரெண்டு முழத்துக்கிட்ட நம்ம கட்டலாம். அப்படி தான் நான் வந்து என் தோட்டத்தில் செடிகளை பராமரிச்சுக்கிட்டு வரேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.